ஹலோ மக்களே, நேற்றைய மினி விலாகில் பார்த்துருப்பீங்க. தோட்டத்துலேருந்து வரும்போது நிறைய துடுப்பு கீரை வந்து பறித்து எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஸோ அந்த துடுப்பு கீரை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதுலேயுமே நல்ல இளம் கீரையாக இருக்கக்கூடிய அந்த நுனியில் இருக்கக்கூடிய கீரையை மட்டும் தனியாக உடச்சி ஆஞ்சி எடுத்துக்கணும். ஸோ இந்த கீரைக்கு வந்து மசால்னு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய எல்லா பொரியலுக்கும் போடக்கூடிய தேங்காய் சீரக மசாலே வந்து பார்த்திங்கன்னா போதுமானதாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய், வெங்காயம், வெள்ளைப்பூடு, சீரகம், மிளகாய் இது சேர்த்து அரைச்ச மசாலா தான் யூஸ் பண்ண போகிறோம். கொஞ்சமாக பாத்திரத்தில் தண்ணி வச்சு கீரையை வச்சு வேக வைங்க. ஃபஸ்ட்டு கீரை நல்லா பாதி அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி கொஞ்சமாகும் இல்லையா, வேக வச்ச உடனே கீரை வந்து எப்போவுமே கம்மியாயிரும். அப்படி கம்மியானதுக்கப்புறமா பாதி வெந்ததில் கொஞ்சமாக புளி அண்ட் ஒரு தக்காளி, ஒரே ஒரு தக்காளி, கொஞ்சமாக வந்து புளி, அது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து மறுபடியும் நல்லா வேக வைங்க. கீரை நல்லா வேகணும், வெந்தால் தான் கடையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா வெந்ததுக்கப்புறமா மறுபடியும் நம்மளுடைய தேங்காய் சீரக மசாலா போட்டு அது கூட மறுபடியும் நல்லா வேக வச்சுட்டு கீரையை நல்லா கடைஞ்சி எடுத்திங்கன்னா கீரை வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிரும். லாஸ்ட்டாக கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு தாளித்து ஊற்றிட்டிங்கன்னா ஃபுல்லாக முடிஞ்சிடும். நல்லாயிருக்கும், ட்ரை.